ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் அட்வொகேட் பிரபு. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சேலத்தை சேர்ந்த ஒரு பிரபல ரவுடி தான் பார்க்க போறோம். அதாவது எந்த வழக்கு இல்லைன்னு சொல்லலாம். கொலை வழக்கு இருக்கு, கொலை முயற்சி வழக்கு இருக்கு, கொலை மிரட்டல் வழக்கு இருக்கு, ஆள் கடத்தல் வழக்கு இருக்கு, எல்லா வழக்குமே இருக்கு, வெடிகுண்டு வழக்கும் இருக்கு. இந்த மாதிரி எல்லா வழக்குகளையும் வாங்கி வச்சிருக்காரு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா திருந்தணும், தன் இரு மகளுக்காக பிள்ளைகளுக்காக திருந்தணும், நான் என்னை திருந்த விடுங்கன்னு இருக்காங்க. ஆனா காவல்துறை திருந்த விடுமா? புட்டப்பு புட்டப்புன்னு போட்டு இப்போ லேட்டஸ்டா வரை ஒரு புட்டப்பு போட்டு உள்ளத்தில் இருக்காங்க. இன்னைக்கு இது வந்து எதுக்காக சொல்றேன்னா, எவ்வளோ பேர் ஆரம்பத்தில் ஒரு அவசரத்துல நண்பனுக்காகவோ ரவுடிஸ்ல இறங்கிடலாம். ஆனா வெளியே வர்றதுன்றது ரொம்ப கஷ்டம். ஒரு 100 பேர்ல ஒருத்தர் வெளியே வந்து திருந்தி வாழ்றதே பெரிய விஷயம். அந்த மாதிரி தான் இருக்குமே தவிர டக்குனு ரவுடிஸை விட்டு வெளியே வர முடியாதுன்றதுக்காக தான் இவருடைய காணொலி. இன்னைக்கு நம்ம SattaMedai யூடியூப் சேனல்ல சேலம் அழகாபுரம் அப்படின்ற ஒரு இடத்தை சேர்ந்த ரவுடி பூபாலனை பத்தி தான் பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட SattaMedai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா, யார் இந்த ரவுடி பூபாலன், எந்த ஊரை சேர்ந்தவர்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் அழகாபுரம் அருகே புதூர் அப்படின்னு ஒரு இடத்துல பரமசிவம் பாக்கியம் இந்த தம்பதியினரின் இரண்டாவது மகன் தான் இந்த பூபாலன். கூட பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணன் பேர் பரமேஷ், சொந்தமா டிராவல்ஸ் வச்சிருக்காரு. ஒரு தம்பி பேர் முத்து, சொந்தமா டாடா ஏஸ் வச்சு கான்ட்ராக்ட் எல்லாம் பாக்குறாரு. அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எந்த குற்ற செயலுமே ஈடுபடுறதில்ல. அவங்க உண்டாங்க வேலை தான் இருக்கிறாங்க. பூபாலன் படித்தது பார்த்தீங்கன்னா பிகாம் சௌடேஸ்வரி காலேஜில் தான் படிச்சிருக்காரு. சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா ரொம்ப துரு துருன்னு தான் இருப்பார். ஃப்ரெண்ட்ஸுக்கு எதனா டக்குன்னு வர்றதுன்னு சொல்லி நல்லா துரு துரு தான் இருந்திருக்காரு. 2014 பார்த்தீங்கன்னா 10வது படிக்கும் போது ஏரியால, அதாவது அழகாபுரத்துல தன் நண்பர் அரவிந்த் என்பவரை லக்ஷ்மணன் என்பவர் வாய்த்தகராறுல அடிச்சிடுறாரு. பதிலுக்கு அரவிந்துக்காக பூபாலன் லக்ஷ்மணன் வெட்டுறாரு. முதல் கொலை முயற்சி வழக்கு அழகாபுரம் ஸ்டேஷன்ல பதியப்படுது. கோர்ட்டுக்குள்ளேயே இருக்கிற ஒரு ஹோம்ல அடைக்கிறாங்க. ஒரு மாசம் கழிச்சு ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஒரு குற்றமும் செய்யாம +1 +2 எப்படின்னா முடிச்சுன்னு சொல்லி முடிச்சுட்டு வெளியே வராரு. 2016ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா கண்ணங்குறிச்சி அப்படின்னு ஒரு இடத்துல ஊர் திருவிழா நடக்குது. அப்ப இவருடைய ஃப்ரெண்டு விஜயன் என்பவரை தினேஷ் என்பவர் அடிச்சிடுறாரு. அதுக்கு பதிலுக்கு பார்த்தீங்கன்னா பதில் சம்பவமாக பூபாலன் தினேஷை வெட்டுறாரு. கண்ணங்குறிச்சி போலீசார் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்றாங்க மற்றும் பப்ளிக் நியூஸ் ஆக்டும் கேஸும் பதிவு பண்றாங்க. கிட்டத்தட்ட அவருக்கு வயசு சின்ன வயசு தான், எக்ஸ்ட்ராவா இவரே காமிச்சு என்ன மத்திய சிறை அனுப்பிடுங்கன்னு சொல்லி இவரே போய் வயசு எக்ஸ்ட்ராவா காமிச்சு சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்படுகிறார். ஒரு மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2016 அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக கேபிள் சரவணன் அப்படின்னு ஒரு சொல்லி அதே அவரும் திமுக தான், அதே திமுகவை சேர்ந்த TMS Selva Ganapathi வீட்டில் வந்து பெட்ரோல் குண்டு வீசுறாரு. இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா பூபாலன், உலகநாதன் மற்றும் பலர் பள்ளப்பட்டி ஸ்டேஷன்ல சரணடைகிறாங்க. சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்படுறாங்க. ஒரு மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2018ஆம் ஆண்டு ரவுடி ஆட்டோ கோபால் என்பவரை வண்டியில இவரு என்பவர் என்ன பண்றாரு, இவர் ஏரியாக்குள்ள டூ வீலர்ல ஸ்பீடா போறாருன்னு சொல்லி கூப்பிட்டு அரைஞ்சிடறாரு. அதுல வந்து எல்லாருக்குமே ஒரு மோட்டிவ் இருந்திருக்கு, இவருக்கு இந்த மோட்டிவ் எப்படின்னா கொல்லணும்னு சொல்லி. அதனால என்ன பண்றாங்க, பெரிய புதூர் அப்படின்ற ஒரு இடத்துல சாரதா காலேஜ் ஏற்ற மாதிரி ஒரு வீட்டுக்குள்ளேயே பூந்து ஓடகடெல்லாம் பிரிச்சு உள்ள இறங்கிட்டு இருக்கிறாங்க. இறங்கி கொலை பண்ணிட்டுக்கிறாங்க. அழகாபுரம் ஸ்டேஷன்ல கொலை வழக்கு பதியப்படுகிறது. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பூபாலன், உலகநாதன், ராஜ்குமார், விஜயகுமார் மற்றும் பலர் எல்லா ஸ்டேஷன்ல போய் அன்னைக்கே மதியானம் கொலை பண்ணிட்டு நைட்டு சாயந்தரமே போயிட்டு சரணடைஞ்சிருக்காங்க. சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. 4 மாதம் கழித்து ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. அடுத்து வெளியே வந்த ஒரு 20 நாளே பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி கைது போறதுக்கு அழகாபுரம் ஸ்டேஷனுக்கு போயிருந்துக்கிறார். அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டேஷன்ல பிடிச்சி 20 நாள்லயே பிடிச்சி ஒரு புட்டப்பை போட்டு, அதாவது யார் யார் மேலனா பூபாலன், உலகநாதன், ராஜ்குமார் 3 பேர் மேலேயும் ஒரு புட்டப்பை போடுறாங்க. எப்படின்னா கத்தியை காமிச்சு பணம் புடுங்கினதா ஒரு புட்டப்பை போட்டு 3 பேரும் குண்டாசை போடுறாங்க. மொதல் குண்டாஸ் வாங்குறாரு. சேலம் மத்திய சிறையில் இருக்கிறாரு. 10 மாசம் கழிச்சு தான் இந்த புட்டப்பு எவ்வளவு வேலை செய்யுதுன்னு பாத்துங்க. 10 மாசம் கழிச்சு தான் வெளியே வராரு. அடுத்து பார்த்தீங்கன்னா 2019 ஒரு ஜவுளி கடை உரிமையாளரை கடத்தணும்னு சொல்லி உலகநாதன் ரூட் எடுக்க சொல்றாரு பூபாலனை. அவர் தூக்கில தூக்கி உட்கார வச்சு பணம் வாங்கலாம்னு சொல்லி ரூட் எடுக்க சொல்றாரு. அதன்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரை பண்றாங்க, இல்லை. அப்புறம் அவர் ரூட் எடுத்து மிஸ் ஆகுது பயங்கரமா. ஸோ அழகாபுரம் சிவாய நகரில் வச்சு அவர் ஜவுளி கடை உரிமையாளரை வெட்டுறாங்க. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா பூபாலன், உலகநாதன், விஜயகுமார், ஜே ஜே பிரசாந்த், சந்தோஷ் மற்றும் பலர் எல்லாமே அப்ஸ்காண்ட் ஆகுறாங்க. இந்த அப்ஸ்காண்ட் ஆகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் ஒரு கொலை நடக்குது. அழகாபுரம் போலீசார் இந்த ஜவுளி கடை ஓனரை கொன்ன வழக்கில் கொலை முயற்சி வழக்கு பதிவு பண்ணி தேடுறாங்க எல்லாரையும். அப்ஸ்கான்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பூபாலன் கொலை செய்யறாரு. அது யாருன்னா தன் நண்பர் சிபி என்பவருக்காக குடுக்கல் வாங்கல் பிரச்சனையில தினேஷ் என்பவரை திருப்பூர் மாவட்டம் கனையூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வச்சு கொலை செய்யறாரு. திருப்பூர் போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு பூபாலன், மதன் என்கிற செல்வகுமார், வினோத், ராம்குமார், சிபி, மணி எல்லாரையும் போலீசார் தேடி வராங்க. பூபாலன் என்ன பண்றாரு, கோயம்புத்தூருக்கு அப்ஸ்காண்ட் ஆகுறாரு. அங்கிருந்து என்ன பண்றாரு, சொந்த ஊர் சேலத்துக்கே போயிடுறாரு. அங்க போய் அப்ஸ்காண்ட்ல இருக்கும்போது பாத்தீங்கன்னா திருப்பூர் பல்லடம் ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணுது, இவர் சேலத்துல வச்சு பூபாலன் அரெஸ்ட் பண்ணி கோயம்புத்தூர் சிறையில அடைக்கிறாங்க. சேலம் அழகாபுரம் ஸ்டேஷன்ல உள்ள இருக்கும்போதே பாத்தீங்கன்னா பல புட்டப்பை போடுறாங்க. கத்தியை காமிச்சு வழிப்பறி, செயின் ஸ்கிராச்சிங் சொல்லி ஒரு 10 புட்டப்பை தூக்கி போட்டுறாங்க இவர் மேல. அதனால ஜாமீன் கிடைக்கல இவருக்கு சுத்தமா. ஜாமீன் கிடைக்காம கிட்டத்தட்ட 9 மாசம் உள்ளே இருக்காரு. அதாவது குண்டாஸ் போடாம குண்டாஸ் போட்ட கணக்குலே உள்ளே இருக்காரு. உள்ளே இருந்து 9 மாசம் ஜாமீன்ல வெளியே வராரு. அடுத்து பாத்தீங்கன்னா 2020 அழகாபுரம் சிவாய நகரில் அமுதன் என்ற பாத்திரக்கடை அதிபரை கடத்துறாரு. கடத்தி 5 லட்ச ரூபாய் பணம் மிரட்டி வாங்குறாரு. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா பூபாலன், விஜயகுமார், அரவிந்த்குமார், தியாகராஜன், மணி இது எல்லாரும் மேல பாத்தீங்கன்னா அழகாபுரம் போலீசார் ஆள் கடத்தல், கொலை முயற்சி வழக்கு போடுறாங்க. கைது செய்யல, எல்லாரையும் கைது பண்ணிடுறாங்க. கைது பண்ணி பூபாலன், அரவிந்த்குமார், விஜயகுமார் 3 பேருக்கு மட்டும் குண்டாசை போடுறாங்க. சேலம் மத்திய சிறையில் அடைக்கப்படுறாரு. கொரோனா காலகட்டம்ன்றனால அப்பீல் போட முடியல, இவங்களால எதுவுமே பண்ண முடியல. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் உள்ளே தான் இருக்கிறாங்க. உள்ள ஒரு வருஷம் கழிச்சு வெளியே வராங்க. வெளியே வந்த 20 நாள்லேயே பார்த்தீங்கன்னா தன் 2 பெண் குழந்தைகளை பார்க்கணும்னு சொல்லி கோர்ட் அட்டன் பண்ணிட்டு போய் பிள்ளைங்களை பார்த்து வந்துடலாம்னு சொல்லி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா அவங்க பின்னாடியே வந்துடுறாங்க அழகாபுரம் போலீசாரு. அரெஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்க, மறுபடியும் ஒரு புட்டப்பை போட்டு கத்தியை காமிச்சு வழிப்பறி பண்ணன்னு சொல்லி சேலம் மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. ஜாமீன் தராமல் கிட்டத்தட்ட ஒரு 7 மாசம் அவஸ்தைப்படுற உள்ளே உட்காந்து சிறையில இருந்தபோது பாத்தீங்கன்னா சேலம் மேட்டூரை சேர்ந்த ஒரு ரவுடி குஞ்சான் என்கிற குணசேகர் அவருக்கு அப்ஸ்காண்ட் இவர் தான் கொடுக்குறாரு. அதாவது தங்குறதுக்கு இடம் கொடுக்குறாரு பூபாலன். அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா 2 செக்ஷன்ல வழக்கு போடுறாங்க இவர் மேல. 2 புட்டப்பை போடுறாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா எடப்பாடி ஸ்டேஷன்லயும் ஒரு கத்தியை காமிச்சு வழிப்பறி பண்ண மாதிரி, நங்கவள்ளி ஸ்டேஷன்லயும் ஒரு கத்தியை காமிச்சு வழிப்பறி பண்ண மாதிரி இவரை வந்து ஒரு ஃபார்மலா அரெஸ்ட் ஒன்று பண்ணிட்டு அவர் குணசேகரன் கைது பண்ணிடுறாங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா 2022 இவர் நண்பர் உலகநாதன் லோக்கல்ல ஒரு டீம் கூட சீட்டு விளையாடும் போது பிரச்சனை வருது. உலகநாதனை அட்டாக் பண்ணிடுறாங்க. பதிலுக்கு உலகநாதன் ஒரு 10 பேரோட போய் அவங்களை அடிச்சு 5 லட்ச ரூபா பணம் புடின்னு வந்துடுறாரு. ஆப்போசிட் டீம் என்ன பண்ணுது, உலகநாதன் எப்படின்னா கொலை பண்ணுன்னு சொல்லி ஒரு குரூப்பா வராங்க ஒரு டீம். அப்ப என்ன பண்ணிடுறாரு, ஒரு அடி கூட உலகநாதன் மேல படாம எஸ்கேப் ஆக வச்சிடறாரு பூபாலன். இரண்டு பக்கமும் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே இந்த சைடுல பாத்தீங்கன்னா அழகாபுரம் போலீசார் உலகநாதன் பூபாலன் மீது வழக்கு பதிவு செஞ்சு சேலம் மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. 2 மாசத்துல போர்டில் உடைச்சிடறாங்க. குண்டாஸ் போட்டுறாங்க. 2 மாசம் உடைச்சிடறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா 2023 அக்டோபர் மாதம் அழகாபுரத்தில் தன் கேஸ்காரன அரவிந்த் என்பவர் கூட பிரச்சனையாவது. அதாவது எதுக்கு பிரச்சனைனா, அரவிந்த் வந்து எப்பயுமே போலீஸ் இன்ஃபார்மரா ஃபர்ஸ்ட் இப்போ ஒரு இதுக்கு போனதே கேஸ் கொலை முயற்சி பண்ணதே அரவிந்துக்காக தான். ஃபர்ஸ்ட் இவர் வந்து கோர்ட்ல இருக்கிற இதுக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளி போனதே அரவிந்த் வீட்டு தான் போனார். லாஸ்ட் அரவிந்த் என்ன பண்றாரு, இவருக்கு அகைன்ஸ்டா மாதிரி போலீஸுக்கு ஹோமுக்கு போனதே இவரால தான். போலீஸுக்கு வந்து இன்ஃபார்மரா மாறிடுறாரு. அதனால என்ன பண்றாங்க, அரவிந்த் கொலை பண்ணு சொல்லி அவங்க வீட்டுக்கே போறாங்க. யார் யார் போறாங்கன்னு பாத்தீங்கன்னா பூபாலன், யமகா அஜித் மற்றும் 2 பேர் போறாங்க. ஆனா அரவிந்த் அங்க இல்ல. அவங்க அம்மா கிட்ட கொலை மிரட்டல் விட்டு வந்திருக்காங்க. அப்ப அவங்க அம்மா எப்படி மாத்தி கொடுத்துறாங்க, உமன் ஹராஸ்மெண்ட் மாதிரி அழகாபுரம் ஸ்டேஷன்ல உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் கொலை மிரட்டல் வழக்கு பதிவு பண்ணி மறுபடியும் சேலம் மத்திய சிறையில் அடைக்கிறாங்க. 2023 டிசம்பர் மாதம் ஜாமீன்ல வெளியே வர்றார். 3 மாசம் அப்ஸ்காண்டு. அழகாபுரம் போலீசார் எப்ப கிடைக்கும்னு தேடிட்டே இருந்தாங்க. கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு 4 நாளுக்கு முன்னாடி 20ஆம் தேதி எந்த தப்பும் செய்யக்கூடாது, நம்ம திருந்தி வாழனதுக்கு அப்புறம் மனைவிக்கும் அம்மாக்கும் நல்லவனா இருக்கணும், குழந்தைகளுக்காக வாழணும்னு சொல்லி திருந்தி என்ன பண்றாரு, இவரும் அவர் அண்ணனும் பழனிக்கு பாத யாத்திரை போயிருந்திருக்காங்க. சேலம் ஸ்பெஷல் டீம் என்ன பண்ணுச்சு, 20/3/2024 அழகாபுரம் போலீசார் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பெஷல் டீம் எப்படி இன்ஃபர்மேஷன் கிடைச்சி பழனியில போய் அவர் பாத யாத்திரை போய் தூக்கிட்டாங்க. தூக்கி 2 நாள் எங்க இருக்கிறாங்கன்னே சொல்ல, பேரண்ட்ஸ் யாருக்கும் ஒய்ஃபுக்கோ அம்மாக்கோ யாருக்கும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல, கேட்டா தெரியல தெரியலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அதாவது கிட்டத்தட்ட அவர் கேஸ்கார் அஜித்ன்றவரை அதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. வீட்டுல வந்து கத்தி இருந்துச்சுன்னு சொல்லி ஆம்ஸ்டாக் தான் போடுறாங்க, அதை போடல. என்ன பண்ணிட்டாங்க, 2 பேரும் அரெஸ்ட் பண்ணிட்டு 2 பேரும் ஏதோ கொலை மிரட்டல் விட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்ப பிடிச்சி இப்போ நேத்தோ முந்தா நேத்தோ சேலம் மத்திய சிறையில் அடைச்சிருக்காங்க. இப்போதைக்கு தான் சூழ்நிலை. அவர் வந்து திருந்தணும், திருந்தி வாழணும்னு நினைக்கிறாங்க. நிறைய போலீஸ்காரங்க எஸ்பியா இருக்கட்டும், டிஎஸ்பியா இருக்கட்டும், கமிஷனர் அளவுக்கு இருக்கட்டும், எல்லாருமே பாத்தீங்கன்னா ரவுடிசம் வேண்டாம், ரவுடிகள் திருந்தணும் தான் நினைக்கிறாங்க. தவிர ரவுடிகளை திருத்தக்கூடாது, அவங்க கிட்ட மாமூல் வாங்கணும், ரெகுலரா அவங்கள அவங்க கையில வச்சுக்கணும்னா பாக்குறது கிடையாது. நிறைய போலீஸ்காரங்க இருக்கிறாங்க, திருந்துறவங்களை திருந்த விடுறாங்க. ஆனா சில போலீஸ்காரங்க வாண்டடா பிடிச்சி இந்த மாதிரி எதையாவது ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ளி உள்ள தள்ளி உள்ளே தள்ளணும். ஏன்னா இப்ப எலெக்ஷன் வருதுல, எலெக்ஷன் முடிக்கிற வரைக்கும் ஜாமீன் கொடுக்க மாட்டாங்க. எப்படின்னா ஒரு புட்டை போட்டு உள்ள தள்ளிடணும்னு சொல்லி உள்ள தள்ளியிருக்காங்க. தயவு செய்து சில திருந்துற ரவுடிகளை திருந்த விடுங்க, வாழ விடுங்க குடும்பத்துக்காக. காவல்துறை அதிகாரிகள்ட்ட நான் அதாவது SattaMedai சார்பாக கேட்கிறேன், நான் திருந்தணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து திருந்தி வாழ விடுங்க. புட்டப்பு புட்டப்புன்னு போட்டு அவங்க வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணாதீங்க. ஒரு புட்டப்பு போட்டு குண்டாஸ் போட்டு 10 மாசம் உள்ள போயிருக்காரு. அடுத்த ஒரு புட்டப்பு போட்டு குண்டாஸ் போட்டிருக்கு, மூணாவது குண்டாஸ் போட்டிருக்கு. அதனால தயவு செய்து 3 குண்டாஸ் அனுபவிச்சாச்சு, 25 கேஸ் வச்சிருக்காரு. இதுக்கப்புறமாச்சும் திருந்தணும்னு நினைச்சாங்கன்னா முறைப்படி அவர் எழுதி கொடுத்து திருந்தி நல்லபடியா வாழட்டுன்றதுக்காக தான் அவரோட காணொலி. இவர் இப்போது இவர் பார்த்தீங்கன்னா இவர் A+ கேட்டகரியில் இருக்காரு, திருந்தி வாழணும்னு நினைக்கிறாரு. இவர் மீது பார்த்தீங்கன்னா 2 கொலை வழக்கு, 3க்கும் மேற்பட்ட கொலை முயற்சி வழக்கு, 2 அடிதடி, ஆள் கடத்தல், கொலை மிரட்டல், உமன் ஹராஸ்மெண்ட், பெட்ரோல் வெடிகுண்டு, கிட்டத்தட்ட 15 புட்டப்பு, பண்ண கேஸ் என்னமோ 10 தான், 15 புட்டப்பு போட்டுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 25 வழக்கு மேற்பட்ட வழக்குகள் இருக்கு. 3 முறை குண்டா தடுப்பு சட்டத்தின் கீழே கைதும் செய்யப்பட்டிருக்காரு. தயவு செய்து உங்களோட காணொலியை பாருங்க. இன்றைய இளைஞர்கள் ரவுடிஸ்ல ஏறினா என்னென்ன ஆகும்னு பாருங்க. குடும்பத்தை பார்க்க முடியாது, பிள்ளைங்களை பார்க்க முடியாது, அம்மா அப்பா என்ன ஒரு உடம்பு முடியலனா கூட வந்து பார்க்க முடியாது. அந்த நிலைமை தான் இருக்கும். ஏன் பழனிக்கு பாத யாத்திரை கூட போக முடியாது, கடவுளை கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு நினைச்சா காவல்துறை நினைச்சாதான் கடவுளே பார்க்க முடியும். அந்த அளவுக்கு புட்டை போட்டு உள்ள தள்ளிடுவாங்க. ஒரு பக்கம் போலீஸ் பிரச்சனை இருக்கும், ஒரு பக்கம் எதிரிகள், இவங்க யார் யாரெல்லாம் இவங்க குழம்பு இருக்காங்களோ அவங்க ஆப்பன் இருப்பாங்கல்ல, அவங்க ஆப்பன் அதை பார்த்து பயந்தாங்க. நம்ம லைஃப்ல நார்மலான ஒரு ஹியூமன் பீயிங் நம்மளால வாழவே முடியாது சந்தோஷமா. ஒரு நல்ல நாள் கெட்ட தீபாவளி வருதா, பொங்கல் வருதா, குடும்பத்தோட உட்காந்து நல்ல ட்ரெஸ் போட்டு எதுவுமே கொண்டாட முடியாது. வாழ்க்கை ஃபுல்லாக ஓடினே தான் இருக்கணும். இவங்கெல்லாம் பல தீபாவளி பார்த்துருக்க மாட்டாங்க ரோடு கத்தி இடத்துல இருந்து. அதனால தயவு செய்து ரவுடிசம் வேண்டாம். இந்த இளைஞர்கள் இது மாதிரி கதையை பார்த்து திருந்துங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கதையை போகிறோம். இவ்வளவுதான் பூபாலன் பற்றி காணொலி. மீண்டும் அடுத்த காணொலி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட SattaMedai YouTube channel subscribe பண்ண பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பாருங்க, பெல் பட்டன் நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Our YouTube channel SattaMedai does not promote or encourage any illegal activities or rowdyism. The content expressed by the speaker may not be 100% true. The news gathered from television, magazine and by reading books were expressed by the speaker. The video from the channel doesn't hurt anyone personally. The speaker doesn't speak with his own thoughts and ideas. The speaker's intention is to explain the life history of Dadas and rowdies to the youngster so that they will not get into their life in future. M.H. Prabhu, PEBL, Advocate, Madras High Court. நம் SattaMedai YouTube சேனலில் பேசப்படும் நபர்களின் வாழ்க்கை முறை சிந்திப்பதற்கே. தொலைக்காட்சி வாயிலாக பார்த்தும், புத்தகத்தில் படித்தும், பத்திரிகை செய்திகளில் கண்டதும் மட்டுமே. 100% உண்மை என்று கூறுதல் இயலாது. நம் சேனலில் வரும் காணொலிகள் யார் மனதையும் புண்படுத்த அல்ல, பேச்சாளரின் தனிப்பட்ட கருத்தும் அல்ல. இன்றைய இளைஞர்களுக்கு தாதாக்களின் மற்றும் ரவுடிகளின் வாழ்க்கை முறையை உணர்த்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதே எங்களது குறிக்கோளாகும். மு. இ. பிரபு, PEBL, வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்றம்.